ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு இலையை வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு hair dye. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நீங்கள் 2 மாதம் ஆனாலும் உங்கள் வெள்ளை முடி வந்து கருப்பாகவே தாங்க இருக்கும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ பாருங்கள், அது ரெடியான hair டையை நான் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இருக்கேன். இது அந்தளவுக்கு நல்ல ஒரு ஓவர் நைட்டு வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் மாதத்தில் ஒரு 2 டைம் மட்டும் யூஸ் பண்ணலாம். அதிகமான வெள்ளை முடி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 2 டைம் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். சிம்பிளான ஒரே ஒரு இலையில மட்டும் வச்சுட்டு கூட அதோடு நம்ம பவுட்ருகள் நிறைய ஒரு 2-3 பொடி மட்டும் சேர்த்துருக்கோம். அதெல்லாம் என்னென்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முக்கியமாக இதுக்கு தேவை வந்து நம்மளுக்கு ஒரே ஒரு இலை தான். அது என்ன இலை, இது எப்படி இந்த hair dye வந்து நம்மளுக்கு ரெடி பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. ஓவர் நைட் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான நல்லா பசை மாதிரி பிடிச்சிக்கோங்க கையில். நீங்கள் பாருங்கள், இது மட்டும் நீங்கள் முடியில் போட்டுட்டு ஒரு 1 மணி நேரம் மட்டும் நீங்கள் எதுவுமே ஷாம்பு எதுவுமே வந்து போடாதீங்க. போடாமல் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு 2 மாதம் வரைக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு 2-3 நாளைக்கு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சீயக்காத்தூள் அந்த மாதிரி வந்து போட்டு யூஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், கையில் வைக்கிறேன் நான். நீங்கள் இப்போ நம்ம கலந்து வைக்கிறப்போ என்ன கலரில் இருக்குது பாருங்கள். இது கடைசியாக நம்ம எடுத்து பார்க்குறப்போ எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு செம்ம ஒரு கரு கருன்னு ஒரு கலர் வந்து நம்மளுக்கு மாறி இருக்குது. இது வந்து நம்ம முடியல கையில் பாருங்கள், நம்ம எடுத்ததே கையில் எந்த அளவுக்கு வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. இந்த இலையோட நம்மளுக்கு அவரி இலை நிறைய பேர் வேண்டான்னு சொல்கிறீங்க இல்லையா, அவரி இலை இல்லாமையே இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கருப்பாகுது அப்படின்னா எந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த hair dye வந்து பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நிறையா பேர் வந்து நேச்சுரலாக ஹெர்பலாக ஒரு hair dye வந்து அவரி இலை இல்லாமையே எங்களுக்கு வேணும்னு கேட்குறீங்க. அவங்களுக்கு இந்த hair dye வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு கருப்பாக இருக்கிற hair டையை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி இதை ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த hair டைக்கு தேவையான பொருளே வந்து நம்மளுக்கு கற்பூரவள்ளி இலை தான். கற்பூரவள்ளி இலைனால தான் நம்ம வந்து அவரி இலை வந்து கண்டிப்பாக சேர்க்க போகிறது இல்லைங்க. கண்டிப்பாக இந்த இலைகள் வந்து நல்லா ஒரு 10-20 இலைக்கு பக்கம் எடுத்துக்கோங்க. ஏன்னா மேக்ஸிமம் இந்த இலை தான் நம்மளுக்கு மெயினாக முக்கியமான ஒரு பொருள். இப்போ இதை வந்து நம்ம இலைகளை மட்டும் உள்ளே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கழுவிடுங்க. மண்ணெல்லாம் அதிகமாக இருக்கும் நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதுனால நல்லா வந்து எடுத்துகிட்டு வந்ததே நல்லா அலசிடுங்க. அதே மாதிரி இலைகளை மட்டும் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் பிச்சு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பிச்சு போட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து நம்மளுக்கு அரைப்படும். அதுக்காக இந்த hair dye வந்து பார்த்திங்கன்னா ஒரே நிமிஷத்தில் உங்கள் முடியை வந்து டோட்டலாக கருப்பாக்கும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான். அவ்வளோதான். இதை வந்து ஃபுல்லாக நம்ம போட்டாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம இந்த karpuravalli இலை எடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. இப்போ இந்த மாதிரி வந்து இந்த காம்பெல்லாம் எடுத்துருங்க, தேவையில்லை நம்மளுக்கு. இப்போ இது கூட வந்து சில பொருளெல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி இலை பவுட்ரு. மருதாணி பவுட்ரு 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து கூடவே நெல்லிக்காய் பவுடர் ஒரே அளவு தான், 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் ஒரிஜினல் பவுடரை எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட்டும் நல்லா சூப்பராக கிடைக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி. இது வந்து கரிசலாங்கண்ணி இலையாக கிடச்சா நீங்கள் வாங்கி அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில், ஆன்லைனில் எல்லாமே நம்மளுக்கு இந்த மாதிரி டப்பாவில் பவுடராக கிடைக்குது. இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கலாம். வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர் 1 டீஸ்பூன். எல்லாமே ஆவரேஜாக எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு டீஸ்பூன் எடுத்திங்கன்னா போதும். இது கூடவே அடுத்து வந்து நம்ம செம்பருத்தி பூ வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. அதிகமாக செம்பருத்தி பூ கிடைக்கிறது இல்லை. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் செம்பருத்தி பவுட்ரு வந்து வாங்கி வச்சுருக்கேன். பூவோட பவுட்ரு இதுவும் வந்து நம்மளுக்கு ஆன்லைனில் கிடைக்குது. இதை வந்து இப்போ நான் பவுட்ரை வந்து 1 டீஸ்பூன் வந்து யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு பூ கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு 10 பூ வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கிடைக்காத பட்சத்துக்கு இந்த மாதிரி செம்பருத்தி பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க, 1 டீஸ்பூன். இப்போது இந்த 4 பொருளுமே நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ் தான். இதோடவே நம்மளுக்கு எந்த பொருளும் சேர்க்க போகிறது இல்லைங்க. இதை வந்து நம்ம கொஞ்சமாக இதில் நீங்கள் டிக்கேசன் விட்டு அரைக்கிறதா இருந்தாலும் அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா டிக்கேசனுக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா 1 டீஸ்பூன் வந்து காப்பி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இன்ஸ்டண்ட்டான காப்பி பவுட்ரு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இதை சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அரைச்சிருங்க, அவ்வளோதான். ஏன்னா நம்ம டிக்கேசன் சேர்க்கல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம், காப்பி பவுட்ரு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிருங்க. வலுவலுன்னு அரைச்சிங்கன்னா தான் நம்ம அப்ளை பண்ணுறப்ப நல்லா இது ஷாம்பு மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு. ஏன்னா அந்த செம்பருத்தி பவுடரெல்லாம் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா ஷாம்பு மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு இரும்பு கடாய், கண்டிப்பாக இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள். இரும்பு கடாயை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இரும்பு கடாயில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம்.
இப்போ என்ன கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இந்த ப்ரௌன் கலர் மாதிரி இருக்கா? இது வந்து நீங்கள் இப்போ நம்ம ஓவர் நைட்டு தான் வைக்க போகிறோம். இது வச்சதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னு சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து கலராக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க. ஏன்னா hair dye வந்து ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா அலசி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த இரும்பு கடாயில் நம்ம போட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இரும்பு கடாயில் இருக்கிற அயனோட ஆக்சிஜன் ஃபுல்லாக நம்மளுக்கு இந்த hair டையில் கிடைக்கும். இப்போ பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே நைஸாக இருக்குது பாருங்கள். ஒரு துளி கூட அந்த இலையிலோட இது இல்லை. நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டே வந்து அரைச்சிருங்க. இங்கே பாருங்கள், அந்த இரும்பு கடாயில் போட்டதே அந்த எஃபெக்ட் கருப்பு அப்படியே திரும்புது. இது காலையில் நல்லா கருப்பாக இருக்குங்க, சூப்பராக கருப்பாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுருங்க, அவ்வளோதான். இதை அப்படியே கலந்துட்டு இப்போவே அந்த இரும்பு கடாயில் நம்ம அந்த எடுக்கிறதுல பாருங்கள், அந்த கருப்பு அப்படியே மாறுது. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். எதுவுமே இது பண்ண வேண்டாம். இதை அப்படியே விட்டுருங்க. ஓவர் நைட் ஃபுல்லாக வச்சுருந்துட்டு நம்ம காலையில் எடுத்து தலையில் அப்ளை பண்ண வேண்டியதான். ஆனால் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இரும்பு கடாய் இருக்கிற கருப்பு விட அந்த hair dye வந்து ரொம்ப கலர் நல்லா கரு கருன்னு ஒரு அடுப்பு கறி இருக்கும் இல்லையா, அந்த கலரில் வந்து வரும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு எஃபெக்ட்டும் கொடுக்கும். இது காலையில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது ஓவர் நைட் ஃபுல்லாக அப்படியே வந்து நம்மளுக்கு இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம ஓவர் நைட் வந்து மூடி வச்சோம் இல்லையா? இப்போ இது என்ன கலரில் இருக்குது அப்படின்னு மட்டும் பாருங்கள். அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப கருப்பாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. சும்மா லைட்டாக தொட்டிங்கனாவே எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நீங்கள் அவுரி இலையே தேவையில்லைங்க. நம்ம இந்த ஒரு இலையோட இந்த பொடிகள் மட்டும் நீங்கள் சேர்த்து நல்லா ஓவர் நைட் வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. அந்த அளவுக்கு ஒரு அது மட்டும் இல்லாமல் மாதத்தில் நீங்கள் ஒரு 2 டைம் மட்டும் இது யூஸ் பண்ணீங்க அப்படின்னா முடி வந்து நம்மளுக்கு எப்போவுமே கருப்பாகவே இருக்கும். 2 மாதம் ஆனால் கூட அந்த வெள்ளை முடி வந்து நம்மளுக்கு வெளியே தெரியாமல் நல்லா சூப்பராகவே ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு எஃபெக்டாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம போட்டு வைக்கிறப்ப எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி கண்மை மாதிரி நல்லா வந்து கரு கருன்னு ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், கையில் எடுத்தால் கூட மை மாதிரி வந்து பிடிச்சிக்குது.
இது அந்த அளவுக்கு நல்ல ஒரு எஃபெக்டான ஒரு hair dye தான். ஏன்னா இந்த கற்பூரவள்ளி இலையில் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். karpuravalli இலை வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சொல்லவே வேண்டியது இல்லைங்க. அந்த அளவுக்கு கலரும் நீடிக்கும். நல்லா வெள்ளை முடிய எந்த வயதினர் கூட நல்லா வெள்ளை முடியை வந்து சூப்பராக கருப்பாக்கி கொடுக்கும். சும்மா தொட்டாலே இங்கே பாருங்கள், சும்மா எடுத்தாலே உங்களுக்கு கை விரல் வந்து இந்த அளவுக்கு கருப்பாகுது. சரி, இப்போ வாங்க, இப்போ எப்படி hair dye apply பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
hair dye பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எல்லா வீடியோவிலும் ஒரே மாதிரி தாங்க அப்ளை பண்ணணும். ஆனால் நான் வந்து இப்போ எல்லாத்துலேயுமே கவர் பண்ணி தான் போடுவேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து எந்த ஹேர் டையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப இந்த மாதிரி வந்து முடியல அப்ளை பண்ணுங்கள். ஃபுல்லாக எல்லாம் தலை ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். அப்போ முடி வந்து நம்ம 1 2 எல்லா பக்கம் இருக்கிறப்போ நம்மளுக்கு வந்து அது கவர் பண்ணுறப்போ எல்லா முடியுமே நம்மளுக்கு ஒரே கலராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் வந்து நம்ம நிறைய முடி வராமல் புது முடி வர்றப்ப நல்லா பிளாக்காக வந்து முளைக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் இப்போ hair dye அப்ளை பண்ணதை நான் அப்படியே காமிக்கிறேன். எல்லா ஹேர் டையுமே இதே மாதிரி நீங்கள் கவர் பண்ணி அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சப்போஸ் எங்களுக்கு 1 2 இந்த நேர் மட்டும்தான் இருக்குது, இல்லை இந்த நெத்தியில் மட்டும்தான் இருக்குது, இல்லை காதோறு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ப்ரெஷ்ஷில் நீங்கள் எங்கே இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் டச் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு மணி நேரம் எந்த hair dye வந்து போட்டாலும் சரி 1 மணி நேரம் நல்லா வெயிட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஆயில் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா 1 மணி நேரத்துக்கு அப்புறம் ஷாம்பு சீயக்காய் தூள் எதுவுமே வந்து போடக்கூடாது. நீங்கள் போடாமல் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல கலர் வந்து நீடிக்கும். எந்த ஹேர் டையுமே ஒரு 3 மாதமாவது தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக hair dye வந்து இதே மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு கண்டிப்பாக 1 ஹவருக்கு ஆரம்பிச்சு நல்லா குளிச்சிருங்க. குளிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் போடுற எல்லா ஹேர் டையுமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். 1 2 முடி இருந்துச்சு அப்படின்னா உடனே நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சும்மா அதிகமாக நிறைய இருந்துச்சு அப்படின்னா நிறையா பேர் வந்து கெமிக்கல் hair dye வந்து போட்டு அதிகமாக இதாயிருச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து தொடர்ந்து ஒரு 3 தடவை 4 தடவை வந்து வாரத்தில் போடுங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, இதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. 1 மணி நேரம் ஆரம்பித்து வெயிட் பண்ணி குளிங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.